சில பேர் தெலுங்கு முறைப்படி இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. சோ அவங்கள நம்ம கூப்பிட்டுலாமா? சோ வாங்க.
கூப்பிடலாம்.
So let's welcome the special guest.
ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே, வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே.
வணக்கம் வணக்கம்.
விரலினை தாண்டிடும் நகமென இவன் பாசமே, கிரீடமா பாரமா புரியுமா சில நேரமே. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே.
அச்சோ அச்சோ மாஸ்டர்.
என்னை பெத்தது ஒரு அம்மா, என்னை வளர்த்தது நாலு அம்மா. அதை அவங்க பேர் ஸ்ரீதுர்கா. அவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமையோட உச்சம். அந்த மாதிரி ஒரு பொறுமை சத்தியமாக சொல்கிறேன், நான் யார்கிட்டையுமே பார்க்கல. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இன்னொரு அப்பா எவ்வளோ பொறுமையாக ஒரு அம்மா பொறுமையாக இருப்பாங்களோ அதுதான் அவங்க துர்கா. ஸ்ரீதேவி வந்து என்னோட ரெண்டாவது சிஸ்டர். நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு சைக்கிள் எடுத்து சுந்தரம் மாஸ்டர் வீட்டுக்கிட்ட நான் சான்ஸ் கேட்க போவேன். வளசரவாக்கத்துலேருந்து சைக்கிள் டெய்லி போகும்போது தேனம்பட் சிக்னலுக்கு மேலே ஒரு போர்டில் வந்து pay nine ninety nine rupees take shampoo ஹோம்னு ஒன்று இருந்துச்சு சார். அன்னைக்கு அந்த ஷாம்பு வாங்கி கொடுத்ததுலேருந்து இன்றைக்கி நான் இது வரைக்கும் இருக்க வரைக்கும் என்னை பார்த்துக்கிற இன்னொரு அம்மா.
அம்மா என்னும் மந்திரமே.
அவங்க அழவே மாட்டாங்க எப்பயுமே. அவங்க எப்படின்னா அறை கொடுக்குற கேஸ் அது, அதை அழுதுட்டு இருக்காங்க இன்றைக்கி ஆக்சுவலி. இவங்க வந்து லக்ஷ்மி, என்னோட மூணாவது சிஸ்டர். எங்கள் வீட்டோட லக்ஷ்மின்னு சொல்லலாம். சாமி நம்ம கோயிலில் போய் கும்பிடுவோம், ஃபோட்டோவில் கும்பிடுவோம், இது நேர்லேயே கும்பிட்டுக்கலாம். இந்த கோயிலுக்கு போ இது நடக்கும், இப்படி இப்படி சாப்பிடு இது நடக்கும், இங்கே ப்ரே பண்ணால் இந்த விஷயம் நடக்கும், காலையில் இந்த மந்திரம் சொல்லு அப்படின்னு சொல்கிற ஒரு எங்கள் வீட்டோட பேர் லக்ஷ்மி தான், குணாவேசமும் லக்ஷ்மி தான். இவங்க என்னோட அக்கா ரேவதி. இவங்க வந்து ஒரு கம்பெனியில் ஹெச்ஆர் ஒர்க் பண்ணுறாங்க. இன்சூரன்ஸ் போட்டியா? அது ஃபஸ்ட்டு போட்டுரு. மெடிசன் வாங்கிட்டியா? இது ஃபஸ்ட்டு வாங்கிடு. இல்லை இல்லை இந்த டாக்டர் நல்லா இருக்காங்க. இப்படி நாலு கோணத்தில் நாலு சிஸ்டரும் என்னை இருந்து நாலு அம்மாவாக தாங்கிட்டு இருக்கிறது தான் என்னோட லைஃபோட மிகப்பெரிய. அதுக்கப்புறம் தான் மீரா வந்தா, அவள் தான் மறுபடியும் என்னை இந்த மாதிரி கூட்டம் நிற்க வைக்கிறா.
சார் எல்லாரும் கேட்பாங்க, நாலு நாத்துனாங்களே உங்களுக்கு, அந்த வீட்டில் நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க?
நானே அதான் கேட்க வந்தேன், நாலு நாத்தனார் இருக்க வீட்டிலன்னு.
ஸ்டார்டிங் எனக்கும் பிரச்சனைங்க இருந்ததுதான், நான் இங்கேயும் சொல்லியிருக்கேன். ஆனால் போக போக அவங்க என்னை பார்த்த விதம், எனக்கு அம்மா இல்லை இறந்துட்டாங்க, ஒவ்வொருத்தரும் என்னை தாங்கினது. என் வீட்லேயே வேலை செய்யாமல் இருக்கிற ஒரே மருமகன் நான் தான். இவங்க யார் வீட்டுக்கு வந்தாலும் என் வீட்டிலே என்னை உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க சார். நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கு இந்த நாலு அக்காவுக்கும்.
இது மாதிரிலாம் நாத்தனார் கிடைச்சா ஒரு இப்போ ஏழு எட்டு நாத்தனார் இருக்கலாம்.
ஆமாண்ணா.
ஆமா.
சார் நான் ரொம்ப வருஷமாக ஒரு துணி கூட நான் பைசா கொடுத்து வாங்கினதில்லை. ஸ்ரீதேவி அக்கா தான் எனக்கு பண்ணி கொடுத்துட்டு.
இன்னும் நீ நிறைய பண்ணணும் மீரா, இன்னும் நிறைய பண்ணணும். அவங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலி எல்லாருமே அவ்வளோ ப்ரௌடனா என்னை வச்சுட்டு அப்படி பேசுகிறாங்க சார் வெளியில எல்லாம். நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த ஃபேமிலியில் வந்ததுக்கு. I am so happy and blessed.
Nisha master master அப்படிம்பேல இவங்க இப்போ பண்ணு பாப்போம்.
இப்ப போனா நாலு நாத்தனாரும் என்ன செம்ம அடி அடிக்கும்.
நான்
நான் இது வரைக்கும் நாத்தனார் கிட்ட அடி வாங்கினது இல்ல, ஏன்னா எனக்கு நாத்தனார் இல்ல.
இருந்தா கொன்றிருப்பேன்.
ஹலோ நாத்தனார்.